2026 தன் வாழ்க்கையை புரட்டி போடும் அளவிற்கு முன்னேறப் போகும் 6 ராசிக்காரர்களை பற்றி கூறுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்க. ஏனென்றால் எந்த ராசிக்காரரை உங்கள் வாழ்க்கையிலிருந்து தவிர்க்க வேண்டும், உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் எந்த தெய்வத்தை வழிபட்டா பலன் அதிகரிக்கும் என்பதை கூறுகிறேன். உங்க ராசி என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எந்த கமெண்ட் அதிகமாக வருதோ அடுத்து அந்த ராசியை பற்றி சொல்றேன். ஆறாவது இடத்தில் ரிஷப ராசிக்காரர்கள் உள்ளன. இவர்கள் நிலைத்தன்மை மற்றும் பெரிய வெற்றிகளை எதிர்பார்த்து போராடும் நபர்களாக இருப்பார்கள். எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு சாதகமான சூழ்நிலைகளை கொண்டு வரும். குறிப்பாக தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட அனைத்து விதமான தடைகளையும் போக்கி வெற்றி காணும் ஒரு சிறப்பு ஆண்டாக இருக்கும். சந்தைப்படுத்துதல், விற்பனை, வாணிபம் உள்ளிட்ட துறையில் இருக்கும் நபர்கள் தங்கள் துறையில் சாதனைகள் பல செய்யும் வாய்ப்பு பெறுவார்கள். வீடு, நிலம் போன்ற விஷயங்களில் நல்ல செய்திகள் கிடைக்கலாம். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். இவர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி அல்லது பெருமாளை வழிபடுவது நல்லது. இவர்கள் தவிர்க்க வேண்டிய நபர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இவர்கள் மூலியமாக உங்களுக்கு இந்த 2026 அதிக செலவுகள் வரும் வாய்ப்பு உள்ளது. ஐந்தாவது இடத்தில் கும்பராசிக்காரர்கள் உள்ளன. கும்பராசிக்காரர்களுக்கு 2026 மாற்றங்களின் ஆண்டாக இருக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். சனி இரண்டாவது வீட்டிலும் மற்றும் குரு ஐந்தாவது வீட்டிலும் பெயர்ச்சிப்பார்கள். பல ஆதாரங்கள் மூலம் நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். உங்கள் நிதி நிலைமை வலுவாக இருக்கும். பல நாட்களாக ஒரு விஷயத்தை நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். அது இந்த ஆண்டு கண்டிப்பாக நிறைவேறும் ஆண்டாக இருக்கும். புதிய வேலை, பதவி மாற்றம் அல்லது முற்றிலும் புதிய துறைக்கு செல்லும் வாய்ப்புகள் வரலாம். நண்பர்கள், உறவுகள் போன்ற விஷயங்களில் அதிக பலன் கிடைக்கும். மெதுவாக திட்டமிட்டு சேமித்தால்தான் 2026 உங்களுக்கு நிலையான பண நிலையை தரும். நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சிவபெருமான் அல்லது ஹனுமான் வழிபாடுவது நல்லது. தவிர்க்க வேண்டிய நபர் தனுசு ராசிக்காரர்கள். இவர்கள் மூலியமாக சண்டைகள் மற்றும் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்தடையும். மாணவர்கள் கடினமான சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். நான்காவது இடத்தில் மகர ராசிக்காரர்கள் உள்ளன. மகர ராசிக்காரர்கள் எப்போதும் கடின உழைப்பாளிகளாக இருப்பார்கள். 2026ஆம் ஆண்டில் உங்கள் வாழ்க்கையில் உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். கிரகங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான கதவுகளை திறக்கும். உங்கள் ஒழுக்கமும் பொறுமையும் நீங்கள் எதிர்பார்க்காத வழிகளில் வெகுமதி அளிக்கும். திருமணமாகாதவருக்கு திருமணமாகும். புதிய வாகனம் மற்றும் வீடு வாங்கும் கனவுகள் நிறைவேறும். நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் ஐயப்பன் அல்லது சனி பகவான். நீங்கள் தவிர்க்க வேண்டியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இவர்களை தவிர்ப்பது மூலமாக பணம் மற்றும் செல்வங்களை சேகரிக்க வாய்ப்புள்ளது. மூன்றாவது இடத்தில் துலாம் ராசிக்காரர்கள் உள்ளன. இந்த 2026 துலாம் ராசிக்கு துன்பங்கள் நீங்கும் ஆண்டாக இருக்கும். பல நாட்களில் உள்ள குழப்பங்கள் நீங்கும். இந்த ஆண்டு துலாம் ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்த ஆண்டாக இருக்கும். எதிர்பாராத நேரத்தில் பெரிய பெரிய வாய்ப்புகள், செல்வங்கள் போன்றவைகள் வந்தடையும். குடும்பங்கள் மற்றும் உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ளிருந்து கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் வரப்போகும் ஆண்டாக இருக்கும். சிலர் குடியிருக்கும் வீட்டை விட்டு சற்று கூடுதல் வசதியான வீடுகளுக்கு மாறுவர். நண்பர்களிடமிருந்து தள்ளி இருப்பது நல்லது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. இவரை வழிபட்டால் பண விஷயங்களில் நல்ல நிலை கிடைக்கும். நீங்கள் தவிர்க்க வேண்டிய நம்பர் கடக ராசிக்காரர்கள். இவர்கள் குறிப்பாக உங்கள் நண்பராக இருந்தால் தவிர்ப்பது நல்லது. இவரை தவிர்ப்பது மூலம் பணம் மற்றும் செல்வங்கள் அதிகரிக்கும்.
இரண்டாவது இடத்தில் கன்னிராசிக்காரர்கள் உள்ளன. கன்னிராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளின் படிப்பு தடை, உத்தியோக தடை, வியாபார தடை, தொழில் தடை போன்ற அனைத்து தடைகளும் தவிடு பொடியாகும். அடுத்தடுத்து முன்னேற்றங்கள் ஏற்படும். கிடைக்கவே இல்லையா என்று காத்திருந்தவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். உரிமங்கள் கிடைக்கும். தனது வாழ்க்கையில் இந்த 2026 ஆண்டு மறக்கவே மறக்காத ஆண்டாக இருக்கும். புதிய பொறுப்புகள் வரும். அரசாங்க உத்தியோகங்கள் கிடைக்கும். தேர்வுகளில் வெற்றி பெறும் யோகம் ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஜூன் மாதத்திற்கு பிறகு தனது உடல் நிலைகளில் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சிவபெருமான். இவரை வழிபடுவது மூலம் மனதைரியம் வந்தடையும். நீங்கள் தவிர்க்க வேண்டிய நபர் துலாம் ராசி. இவர்களை தவிர்ப்ப மூலம் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு வேகமாக செல்லலாம். முதலிடத்தில் கடக ராசிக்காரர்கள் உள்ளன. இன்று 2026 கடக ராசிக்கு சுக்கிரனின் ஆட்சி கிடைக்கும் என்பதா எந்த காரியத்தை எடுத்தாலும் வெற்றி பெறுவதற்கு 90% வாய்ப்புள்ளது. அறிவாற்றல் மற்றும் படைப்பாற்றல் சார்ந்த விஷயங்களில் முன்னேற முடியும். நீண்ட நாட்களாக இருக்கும் கடன் பிரச்சனைகள் இந்த ஆண்டு முடிவுக்கு வரும். குடும்பங்களில் அமைதி நிலவும். புதிய பொருள்கள் வாங்குவது, ஆபரணங்கள் வாங்குவது போன்ற நிலைகள் வரும். குழப்பம் இல்லாமல் தெளிவான முடிவுகளை எடுப்பதன் மூலம் அதிக பலனை பெறலாம். இந்த 2026 ஒரு பொற்காலம் போல் இருக்கும். நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சிவபெருமான் மற்றும் முருகன். இவரை வழிபடுவதன் மூலம் மனதில் இருக்கும் குழப்பங்கள் மற்றும் சந்தேகங்கள் நீங்கும். நீங்கள் தவிர்க்க வேண்டிய நபர் ரிஷபராசிக்காரர்கள். இவர்களை தவிர்ப்பதன் மூலம் வேகமாக வாழ்க்கையில் முன்னேற வழிவகுக்கும். உங்க ராசியை கமெண்ட்ல சொல்லிட்டு இது இந்த 2025 எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. உங்க நல்ல மனசு போல இந்த பதிவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க.